இந்த பெண்ணை நேற்று இரவு குமுறி அழ வைத்திருக்கிறார்கள். தேர்தலை நிறுத்துவோம் என்ற அச்சப்படுத்தி இருக்கிறார்கள். நியாயத்தின் அடிப்படையில் மாவட்ட பொறுப்பாளரும் மற்றவர்களும் சேர்ந்து பெற்ற அனுமதியை அவரை மிரட்டுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பெண் குமுறி அழக்கூடிய அளவிற்கு தேர்தலுக்கு முன்பாகவே அதிகாரம் பாயுமேனால் இவர்கள் கையில் ஆட்சி தொடர்ந்தால் என்னாகும் என்பதை பெண்களாகிய நீங்களும் யோசித்து இந்த நிலைமை மாற வேண்டும். உண்மையான ஜனநாயகம் இருக்க வேண்டும். அடக்குமுறை என்பது எந்த வடிவத்திலும் எந்த இடத்திலும் இருக்கக்கூடாது என்றால் பதினெட்டாம் தேதி அமைதி புரட்சி. வாக்குச்சாவடிக்கு அமைதியாக செல்லுங்கள், அமைதியாக கை சின்னத்தில் வாக்களித்து திரும்புங்கள். எல்லாம் தலைகீழாக மாறியிருக்கும். மத்தியில் ஆட்சி மாறியிருக்கும், மாநிலத்தில் ஆட்சி மாறியிருக்கும். எதிர்காலம் ஒளிமயமானது. நம் பிள்ளைகளுக்கு பொற்காலம் அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. மன்றாடி கேட்கிறோம், கையேந்தி வந்திருக்கிறோம். காசு பணம் கேட்டல்ல, ஒரே ஒரு வாக்கு கை சின்னத்திற்கு. அது உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் எதிர்காலத்திற்கு நம்பி செல்கிறோம். நாடு வாழ்வதற்கு ஜோதிமணியை வெற்றி பெறச் செய்யுங்கள்.